சுதந்திரத்துக்கு பாடுபட்ட, இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட நாடக கலைஞர்கள் தெரியல. எந்த வரலாறும் தமிழனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. எல்லாம் மறைத்துக் கொண்டிருக்கிறது இந்த உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து. இந்த நாட்டில் உள்ள வரலாறு யார் தெரியுமா? அந்த திருமங்கலம் இருக்குல்ல, திருமங்கலம், அந்த திருமங்கலத்திலிருந்து வந்தவர் தான் ஐயா ராஜ நடிகர் முருகனா நடிச்ச ஐயா விஸ்வநாத தாஸ். விஸ்வநாத தாஸ் முருகனா நின்னுக்கிட்டு மேடையில் வெள்ளக்காரனை பத்தி பாடுறாரு. வெள்ளை கொக்கு மல்லாக்க பறக்குது, அந்நிய தேசத்தை அண்டங்காக்கா தமிழ்நாட்டை அடக்கி ஆள வந்தது, நம்மை அடிமைப்படுத்தின்னு பாடுறாரு. ஊரா ஊரா தோட்டத்துல ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய் காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்னு பாடுறாரு. வெள்ளக்கார அரசாங்கம் அவரை கைது பண்ண வந்துருச்சு மேடைக்கு. யார் இங்க விஸ்வநாததாஸ் உன்னை கைது பண்ணணும்னு? அவர் சொன்னாராம், நான் விஸ்வநாததாஸ் இல்லை, இப்ப நான் முருகன், என்னை தொட முடியாது போயான்ட்டார். நீதிமன்றத்துக்கு போறாங்க. அவர் எங்களை மிரட்டுறாரு, அவர் முருகனா நின்னுக்கிட்டுன்னு. உடனே விஸ்வநாததாஸுக்கு மறு உத்தரவு போடுறேன், முருகனாக நடிக்கும் விஸ்வநாததாஸை கைது பண்ணுங்கன்னு. இப்ப வந்து கைது பண்ணாங்க. என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, என்னென்னமோ நினைக்கிறோம், என்னென்னமோ பேசுறோம், என்னென்னமோ பண்றோம். நம்மெல்லாம் சிந்திச்சு பாருங்க. நாடக கலைஞரான திருமங்கலத்தில் பிறந்த ஐயா விஸ்வநாததாஸை வெள்ளக்கார அரசாங்கம் எத்தனை தடவை கைது பண்ணிருப்பா சொல்லுங்க பாப்போம். 29 முறை சிறையில் அடைக்கப்பட்டார்.